உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, கையிலே பாம்பை பிடித்தபடி விநாயக பெருமான் சங்கரன் கோவிலில் காட்சி தருகிறார். இந்த நிகழ்வை அன்பர்கள் மனதிலே தியானித்து தொடர்ந்து அவரை வணங்கி வர தடைகள் தாமதங்கள் காணாமல் போகும் அவர்களுடைய வாழ்க்கையிலே. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி ஐந்தாவது நாள், சுப முகூர்த்த நாள். ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர் பாவாடை தரிசனம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் அலங்கார திருமஞ்சன். பஞ்சமி திதி இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, பிறகு ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதில் இருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை, நாள் முழுவதும். யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசிகள் கும்பராசி மற்றும் மீனராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கண்ணில் நோய் வரும் தோஷம் நீங்க. உலகத்தில் பிறந்த ஒரு சிலருக்கு மட்டும் வெவ்வேறு விதமான நோய்கள் வந்து போகும். ஆனால் கண்ணில் எப்பொழுதும் நோய் உள்ளவர்களால் சரியாக செயல்பட முடியாது. பிள்ளைகளுக்கு கண்ணில் நோய் வந்தால் அவர்களுடைய கல்வியில் சிறந்து விளங்க முடியாது. கண் உறுத்தலால் அனைத்து வேலைகளும் தடைபடும், கவனம் தடுமாறும். இதுபோல பெரியவர்களுக்கு வந்தால் அவர்கள் செய்யும் தொழிலே சிறந்த லாபத்தை அடைய முடியாது. கண் நோய் உள்ள விவரத்தை பிறப்பு ஜாதகம் வாயிலாக அறிந்து கொள்ளலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறு பன்னிரெண்டாம் இடங்களிலே சனி செவ்வாய் கூடி இருந்தாலும் அல்லது பார்க்கப்பட்டால், சூரிய பகவானும் சந்திர பகவானும் கூடியிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு எப்பொழுதும் கண் நோயால் அவதிப்படுவார். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்தவர்கள் எவ்வளவுதான் மருத்துவம் செய்தாலும் கண்ணில் நோய் இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் நோயிலிருந்து விடுதலை பெற இந்த எளிய பரிகாரத்தை செய்து நன்மை அடையலாம். முதலாவது பரிகாரம், சிவகங்கை மாவட்டத்திலே சிவகங்கைக்கு அருகில் எட்டாவது கிலோமீட்டரிலே உள்ள நாட்டரசன் கோட்டை. இங்கு அமைந்துள்ள கண்ணுடைய நாயகி அம்மன் கண்ணாத்தாள் கோவில் கண் சம்பந்தப்பட்ட பிணிகளை நீக்கும் சிறப்பு மிகுந்த கோயில். இந்த ஆலயத்தை மனதில் நினைத்தாலே கண் நோய் வராது. கண்ணில் நோய் வந்து அவதிப்படுபவர்கள் இருக்கும் இடத்தில் இருந்தே நாட்டரசன் கோட்டை தாயே எனக்குள்ள கண் நோயை நீக்க வேண்டும் என்று தினசரி வணங்கி வந்தார். கண்ணாத்தாள் கண் நோயை நீக்கி அருள் புரிவார். இரண்டாவது பரிகாரம், கண் நோய் உள்ளவர்கள் வைகாசி மாதம் வெள்ளிக்கிழமையிலே தாங்கள் இருக்கும் இடத்திலிருந்து கண்ணாத்தாளை நினைத்து கண்ணுக்கு மாவிளக்கு போட்டு கொண்டார் கண்ணிலே ரோகம் வராது. சூரியன் சந்திரன் செவ்வாய் சனி பகவான் காரணமாக வந்த கண் நோய் விலகும். வசதி உள்ளவர்கள் கண்ணாத்தா ஆலயம் சென்று தரிசித்து இந்த பலனை பெறலாம். இப்படிப்பட்ட பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் விளங்குகின்ற லக்ன பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், இப்பொழுது நான்காம் பாவத்தை நாம் பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். இதிலே எந்தெந்த கிரக சேர்க்கைகளுக்கு எந்தெந்த விதமான பலன்கள் என்பதை இன்றைய தினம் நாம் பார்க்கலாம். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி ஏழில் அமைந்திருக்க மனைவி உடல் நலன் குறைவால் உங்களுடைய சொத்து அழிந்துவிடும். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி ஒன்பதில் அமர்ந்திருக்க தன் தந்தையால் தன் சொத்தை ஜாதகர் அழித்து விடுவார். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி பத்தில் அமர்ந்திருக்க தான் செய்யும் தொழில் கடன் ஏற்பட்டு அதன் மூலம் சொத்தை இழந்து விடுவார். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி பதினொன்னில் அமர்ந்திருக்க மூத்த சகோதரர் அல்லது இரண்டாம் மனைவியின் மூலம் சொத்தை இழந்து விடுவார். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி பன்னிரெண்டில் அமர்ந்திருக்க நோய், கடன், எதிரி மூலம் சொத்தை விரயம் செய்வார். நான்காம் அதிபர் ஏழிலே இருக்க ஜாதகர் மூலம் உங்களுடைய மனைவிக்கு சொத்து சேரும். ஏழாம் அதிபர் நான்கிலே இருக்க மனைவியின் மூலம் ஜாதகருக்கு சொத்து சேரும். நான்காம் அதிபர் ஒன்பதிலே இருக்க ஜாதகர் உங்கள் தந்தைக்கு சொத்து சேரும், உங்கள் தந்தையால் சொத்து சேரும். நான்காம் அதிபர் ஒன்பதிலே இருக்க ஜாதகர் உங்கள் தந்தைக்கு சொத்தை சேர்ப்பார். நான்காம் அதிபர் பத்திலே நிற்க ஜாதகர் கடுமையாய் உழைத்து தன்னுடைய தொழிலிலே சொத்தை சேர்ப்பார். பத்தாம் அதிபர் நான்கிலே நிற்க தொழிலில் நிறைய லாபம் கிடைத்து அதன் மூலம் சொத்து சேர்ப்பார். நான்காம் அதிபர் பதினொன்னில் நிற்க ஜாதகருக்கு நிறைய வீடுகள் கிடைக்கும். பதினோராம் அதிபர் நான்கிலே இருக்க மூத்த சகோதரர் அல்லது இளைய சகோதரர் மனைவியின் மூலம் சொத்து வரும். நான்காம் அதிபர் பன்னிரெண்டில் நிற்க பன்னிரெண்டாம் அதிபர் நான்கிலே இருக்க உங்களுடைய சொத்து விரயமாகும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் காணலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், செவ்வாய் வக்ர நிவர்த்தியால் இந்த மூன்று ராசிக்காரர்கள் பெரிய பண கஷ்டத்தில் இருந்து தப்பிக்கப் போகிறார்கள். செவ்வாய் வக்ர நிவர்த்தியால் கீழ்கண்ட ராசிக்காரர்கள் பண கஷ்டத்தில் இருந்து விடுதலை பெறப் போகிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் மிகவும் முக்கியமான கிரகமாய் அறியப்படுகிறது. செவ்வாய் கிரகம் ஆற்றல், தைரியம், வலிமை, போராட்டம், தன்னம்பிக்கை ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஒருவருடைய ஜாதகத்திலே செவ்வாய் இருக்கும் இடத்தை பொறுத்துதான் அவர்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும். பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய் மிதுன ராசிக்குள் நுழைந்து மிதுன ராசியில் தனது வக்ர ராசியிலே தனது வக்ர நிவர்த்தி பயணத்தை தொடங்குகின்றார். செவ்வாய் கிரகத்திலே எண்பது நாட்களுக்கு பிறகு இத்தகைய மாற்றங்கள் நிகழப்போகிறது. எனவே இந்த மாற்றம் சில ராசிக்காரர்களுக்கு நன்மையை தரும், அதே வேளையில் சில ராசிக்காரர்களுக்கு தீமையை தரும். செவ்வாயின் வக்ர நிவர்த்தியால் எந்தெந்த ராசிக்காரர்கள் இந்த நிலையிலிருந்து அவர்கள் விடுதலை அடைய போகிறார்கள்? thulam ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்திலே கொஞ்சம் கவனமாக இருப்பது அவர்களுக்கு நல்லது. இருந்த போதிலும் கூட இது அவ்வளவு பெரிய ஆபத்தை உண்டு பண்ணாது. நிதி பிரச்சனையை ஓரளவு சமாளிக்க முடியும். இருப்பினும் பணத்தை செலவழிப்பதில் கவனமாய் இருப்பது அவசியம். மன ரீதியான பிரச்சனைகளும் அவற்றிலிருந்து வெகு தொலைவில் உள்ள அவர்கள் தங்கள் குடும்பத்தினருக்கு மிகவும் கவனமாக பார்த்து கொண்டால் இது அவர்களுக்கு ஒரு நல்ல நல்ல நிலையை கொண்டு வரும். தொழிலே சிறு சிறு பிரச்சனைகளை சந்தித்தாலும் கூட உறவினிடம் பல விஷயங்கள் அதிருப்தி ஏற்பட்டாலும் அதை சரி செய்கின்ற ஒரு நிலை வரும். அந்த சோகம் உங்களை தொடராது. வருமானம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் செலவுகளை நீங்கள் எதிர்கொண்டு அதை அடக்குவதற்கு உங்களுக்கு சக்தி உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் நிதி விஷயத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. அப்படி தொடர்ந்து அவர்கள் இதை செய்யும் பொழுது வருகின்ற அந்த கஷ்டங்கள் அவர்களை பெரிய அளவிலே தாக்காது. நிதி நிலையில் இருக்கும் பிரச்சனைகளையும் அவர்களால் சமாளிக்க முடியும். மேலும் கூடுதலாய் அவர்கள் உழைத்து அதனுடைய பலாபலனையும் பெற முடியும். மாணவர்கள் படிப்பிலே கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. அனைத்து விஷயங்களும் இவ்வாறு கையாண்டால் அவர்களுக்கும் நல்ல ஒரு காலமாக இது இருக்கும். கடவுளுடைய வழிபாடு அவர்களுக்கு துணை செய்து ஆற்றல் மிக்கவர்களாக மாற்றும். dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியால் நிதி நெருக்கடிகள் வந்தும் அதை சமாளிக்கின்ற திறன் அவர்களுக்கு ஏற்படும். எதிலும் கவனமாக இருப்பதும் இரவு பயணத்தை குறைத்துக் கொள்வதும் நல்லது. பணத்தை செலவு செய்வதற்கு முன்பு ஒரு முறை இரு முறை அதை அவர்கள் கவனம் செலுத்தி இது தேவைதானா என்ற ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ளலாம். மன அழுத்தத்தை போக்க பயிற்சிகள் செய்வது நல்லது. உங்கள் உடல்நலத்திலே கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். குழந்தைகள் மீது கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. இருந்த போதிலும் கூட நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்திலே நடந்து வெளிநாடுக்கு செல்ல முயற்சிப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். மேலும் கோபத்தை இவர்கள் வைத்துக் கொண்டிருந்தால் சிரமங்கள் பட வேண்டியது இருக்கும். அதனால் முருகப்பெருமானை வணங்கி இவர்கள் முன்னேற்றத்தை பெறலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நல பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியில் மாத பலனும் வெளியிடப்படுகிறது. பிப்ரவரி மாத பலன் ஏற்கனவே வெளியிடப்பட்டது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு. தினப்பலன் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகிறது. ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே அதை வெளியிடுகின்றோம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, நன்மையை உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து ஆறாவது பகுதியிலே, கடைசி பகுதி, அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. செலவுகள் அதிகரிக்கத்தான் செய்யும், எனினும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாகன பராமரிப்பும் செலவுகளும் வந்து போகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றங்கள் செய்து ஓரளவு லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்களுக்கு உங்களது அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். எதிர்பார்ப்புகள் இறுதியிலே பூர்த்தியாகும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவு அதிகரிக்கும் தான், எனினும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாகன பராமரிப்பு செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து ஓரளவு லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்களுக்கு உங்களது அவசர முடிவுதான் காரணம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் இறுதியிலே பூர்த்தியாகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியிலே சில காரியங்கள் முடியும். சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். பொறுமையுடன் சற்று கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியிலே சில காரியங்கள் முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலவற்றுக்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமையுடன் சற்று கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல்கள் இருந்தாலுமே முயற்சிகள் வீண் போகாது. தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். போராடி இறுதியிலே உழைப்பால் உயருகின்ற நாள்.
மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே முயற்சிகள் வீண் போகாது. தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதிகள் பெருகும். வியாபாரத்தில் பற்று வர ஓரளவு கணிசமாய் உயரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். போராடி இறுதியிலே உழைப்பால் உயருகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தை வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். திறமைகள் வெளிப்படுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப விஷயங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். திறமைகள் வெளிப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பமடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவிலே குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகம் சக ஊழியர்களால் உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறை. ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்கி வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். thulam ராசியை உடையவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாகும். பிள்ளைகளின் பிடிவாதம் சற்று கோபத்தை ஏற்படுத்தினாலும் பொறுமையை கடைபிடிக்கவும். குடும்பத்தில் அனைவரது அனு அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க விவகாரங்களில் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுக்கு கனிவான அணுகுமுறை தேவை. மொத்தத்தில் எதிலும் பொறுமையை கையாண்டால் வெற்றி உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் பிடிவாதம் சற்று கோபத்தை ஏற்படுத்தினாலும் பொறுமையை கடைபிடிக்கும். குடும்பத்தில் அனைவரது அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க விவகாரங்களில் பொறுமை அவசியம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் கனிவான அணுகுமுறை தேவை. மொத்தத்தில் எதிலும் பொறுமையை கையாண்டால் வெற்றி உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலான சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். தைரியம் கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலான சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களுடைய புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தைரியம் கூடுகின்ற நாள். இறை பலம் மிக்க நாள். அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவ்வப்போது சிறு சிறு குழப்பங்கள் ஆளாகலாம். தேவையில்லாத கனவு தொல்லை கூட சிலருக்கு ஏற்படலாம். அவ்வப்போது உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு மற்றும் தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். சிலர் உதவுவதைப் போல உபத்திரம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரியுடன் பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவ்வப்போது சிறு சிறு குழப்பங்களுக்கு ஆளாகலாம். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையில்லாத கனவுகள் கூட தொல்லை கூட தரலாம். அவ்வப்போது உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு மற்றும் தாழ்வு மனப்பான்மையும் வந்து செல்லும். சிலர் உதவுவது போல உத்தரம் தருவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளிடம் பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சல்கள் ஏற்படக்கூடும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். அவரிடம் எதிர்பார்க்கும் பண உதவியும் கிடைக்கும். வியாபாரத்தில் வழக்க நிலையே காணப்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சல்கள் ஏற்படக்கூடும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். அவரிடம் எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் மாலை ஆறு மணி வரை சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் இவர்கள் அதுவரை எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு, அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் உங்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் மாலை ஆறு மணியில் இருந்து நீங்கள் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் மௌனியாக இருப்பது இன்றைய தினத்திலே மிகவும் நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் நீங்கள் வாகனங்களை இயக்க வேண்டும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.